இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு கணவர் இல்லை, ஒரே பையங்க. அந்த பையனும் வெளியூரில் இருக்கார். ஆனால் மாதம் மாதம் தனது அம்மாவிற்கு உதவியாக பணம் அனுப்பி விடுவார். மணி ஆர்டர், அப்போல்லாம் மணி ஆர்டர் வர்ற சமயம் பணம் அனுப்பி விடுவார். அது போஸ்ட்மேனை தான் எடுத்துகிட்டு வந்து அந்த மணி ஆர்டரை கொடுப்பார். கொடுத்துட்டு இந்தாங்கம்மா பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி ஆர்டர் ஃபார்மில் அடியில் ஒரு செய்தி எழுதலாம். உங்களாம் தெரியும், இப்போ தானே எல்லாம் மாறி போச்சு, அப்போல்லாம் அதெல்லாம் இருந்தது. அந்த மணி ஆர்டர் ஃபார்மில், அம்மா நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துங்க, நான் சீக்கிரமாக உங்களிடத்தில் திரும்பி வந்து விடுவேன், இதுதான் அந்த செய்தி. மாதம் மாதம் இந்த போஸ்ட்மேனை வந்து இந்த கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இந்த பணத்தையும் அந்த மணி ஆர்டர் ஃபார்மையும் இந்த செய்தியையும். ஒரு மாதம் வரவில்லை. இந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. போஸ்ட்மேன்கிட்ட கேட்குறார், சுமசும ஓடி வந்து, என் பையன் பணம் அனுப்புனானா அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா, கொஞ்சம் பொறுத்துங்கம்மா, கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து, அம்மா உங்களுக்கு பணம் வந்துருச்சு, எடுத்துங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தாச்சு. அந்த செய்தியையும் சொன்னார். அதே செய்தி தான், அம்மா நல்லா இருக்கிறீங்களா, பணம் எடுத்துங்க, உடம்பை பத்திரம் பார்த்துங்க, நான் சீக்கிரமாக வந்து விடுவேன். ஒரு மாதம் வரவில்லை, ஒரு வாரம் ஆகிவிட்டது. இதோ பணம் வரும், அதோ பணம் வரும் என்று அந்த வயதான தாய் எதிர்பார்த்த நிலையில் ஏமாற்றம் அடைகிறார். உடனே போஸ்ட்மேன்ட்ட கேட்குறாங்க, என்னம்மாச்சு, என்ன ஆச்சுப்பா அப்படின்னு அவன் அம்மா கேட்குறாங்க. உடனே போஸ்ட்மேன் சொல்கிறாரு, அம்மா சீக்கிரம் வந்துடும், போஸ்ட் ஆஃபீஸில் 2-3 நாள் லீவு, சீக்கிரம் வந்துருமா அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் மனசு கேட்கல. முன்னாடி அது மாதிரி தான் ஒரு தடவை நடந்தது, இப்பயும் அப்படி தான் நடக்குது, காலதாமதமாகிறது. பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, அந்த போஸ்ட்மேனை நம்பாத, அவன் பக்கா ஃப்ராடாக கூட இருப்பான், உனக்கு வர்ற பணத்தை கூட அவன் ஏமாத்திடுவான். பக்கத்து இடத்துல அப்படி தான் ஒன்று நடந்தது.
மணி ஆர்டருங்கிற பேரில் நிறைய காசுகளை திருடி விட்டான். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவங்க எச்சரிக்கை கொடுத்த உடனே இவன் அதிலிருந்து அந்த தப்பை செய்யலை, அதனால் இந்த போஸ்ட் மேன் மேலே அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட சொன்னான். அந்த அம்மா கொஞ்சம் நெருடல், என்னடா அது மாதம் மாதம் தன் பிள்ளை கொடுப்பது போல் தன் மகன் கொடுப்பது போல தான் அந்த பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலை எப்படி போய் கொடுப்பது அப்படின்னு சொல்லி போஸ்ட்மேன் வர்றாரு. நான் போஸ்ட் மாஸ்டரை பார்க்கணும், ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எழுதணும்ல, போஸ்ட்மேனே வச்சு எழுதுது அந்த அம்மா. எனக்கு காசு இல்லை, வரல, என்னாச்சுன்னு தெரில, சூழ்நிலை, எனக்கு இந்த போஸ்ட்மேன் மேலேயே சந்தேகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி போஸ்ட்மேன் மேலேயே அவரே எழுதுகிறார். கொஞ்சம் சிரிச்சுக்கிறார் அவரும். சரிம்மா நான் பத்திரமா கொடுத்துட்டுமா இல்லை வேண்டாமா அப்படின்னா. இந்த அம்மாவுக்கு மனசில் ஒரு சின்ன போராட்டம், இந்த ஆளே பணத்தை திருடிவிட்டு இவரே போய் கொடுத்தா எப்படி நியாயம் கிடைக்கும்? பல நேரங்கள் அப்படி தானே யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், எப்படி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் மனசு கேட்கல, சரி மாதம் மாதம் உதவி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்களே கொடுத்துறேன். போஸ்ட் மாஸ்டர்கிட்ட போயாச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு, எந்த பதிலும் கிடைக்கல. இந்த அம்மா சரி போஸ்ட் ஆஃபீஸு போயிடும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸ் போயிடுச்சு அந்த அம்மா. அங்கே போய் பார்த்தா போஸ்ட்மேன் நிற்கிறாரு. ஐயோ கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், போஸ்ட் மாஸ்டரை தான் பார்க்க வந்தோம், ஆனால் போஸ்ட்மேன் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி உடனே பதறிட்டார். ஏம்மா அங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி. இந்த அம்மாவுக்கு சந்தேகம் உறுதியாயிடுச்சு. ஆக இவ்வளோ நாள் இவர் தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கார், நிறைய பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு போஸ்ட் மாஸ்டர் போய் கேட்குறாங்க, எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் வந்திருக்கான்னு பார்க்கணும், இந்த மாதம் எனக்கு வரவே இல்லை, போன மாதமும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது அப்படின்னு சொன்ன உடனே போஸ்ட் மாஸ்டர் மேலங்களையும் பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு மணி ஆர்டரே வரலம்மா, உங்களுக்கு மணி ஆர்டர் வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகிறது அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னடா 1.5 வருஷம் ஆச்சே அப்படின்னு சொல்லி என்ன தான் நடந்தது அப்படின்னு சொன்னோன்னே இந்த அம்மாவுக்கு ஓரளவு புரிஞ்சிருச்சு. அப்போனா ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்மேனுக்கிட்ட வந்து அந்த அம்மா, இப்போ எனக்கு ஐயா நல்லா புரியுது அப்படின்னு சொன்னோடனே அந்த போஸ்ட்மேன் அப்போ தான் சொல்கிறார், 1.5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு செய்தி, அந்த மணி ஆர்டர் ஃபார்ம் வந்தது, அதில் உங்களுக்கு பணம் அனுப்புனார், பணம் அனுப்பிய பிறகு அதில் ஒரு செய்தி ஒன்று வரும்ல, அந்த செய்தியில் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, விபத்து நேரிட்டது, இனிமேல் உங்களுக்கு பணம் அனுப்ப என்னால் முடியவில்லை, நான் படுத்த படுக்கையாகத்தான் வீட்டில் இருக்கிறேன். இந்த செய்தி வந்ததுமானோடனே உடனே அந்த அம்மா போஸ்ட்மேனை போய் கட்டி பிடிச்சாச்சு. கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டாங்க.
நான் பக்கத்தில் அங்கங்கே உள்ளவங்க பேச்சை கேட்டு உங்கள் மேலே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே, இந்த 1.5 வருடமாக நீங்கள் தானே மாதம் மாதம் எனக்கு பணம் கொடுத்துருக்கிறீங்க. இந்த செய்தியையும் அவரே தான் எழுதியிருக்கிறார், பையன் போலையே எழுதி. ஏன்னா அந்த அம்மாவுடைய நிலைமை பரிதாபமாக இருப்பதை அந்த போஸ்ட்மேன் பார்த்து இதை செய்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், மனதை தொட்ட இது ஒரு கதை. அது நிச்சயமாக பல நேரங்களில் கடவுளுடைய செயல்கள், இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம், பாருக்கு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த முதல் வாசகத்தில் ஒரு பட்டியலிடுகிறார். கடவுள் என்னென்ன செயல்களை செய்தார், நீங்கள் எப்படி அதை மறந்து போனீர்கள், உங்களது தீமையான உள்ளத்தினால் கடவுளை விட்டு வெகு தூரத்திற்கு சென்று விட்டீர்கள் என்று சொன்னார். பல நேரங்கள் நமது வாழ்க்கையிலும் அப்படிதான் எண்ணற்ற செயல்களை கடவுள் நமக்காக செய்வார். பல நேரங்களில் அந்த சாத்தான் போல, எப்படி சாத்தான் சூழ்ச்சி செய்து நமது வலையில சிக்க வைக்கிறானோ அதுபோல கடவுளை மறந்து விடுவதற்கு பல தருணங்கள், பல கருவிகள் நம்மிடத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அவருடைய செயல்களை மறப்பதற்காக. இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் கொராசின், பெத்சாய்தா, கப்பர்நாகும் 3 நகரங்களுக்கு சாபம் விடுவதாக பார்க்கிறோம். ஐயோ உங்களுக்கு கேடு! என்னடா ஆண்டவருடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எப்படி வர முடியும் என்று கூட நாம் எண்ணலாம். எதுக்காக இந்த செய்தியை சொல்லுகிறார்? 72 சீடர்களை அனுப்புகிறார். இன்னும் அவங்க திரும்பி வரல. அந்த 72 சீடர்களை அனுப்பிய பிறகு இன்னும் திரும்பி வரல. இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இந்த செய்தியை சொல்லுகிறார். ஏன் அப்படின்னா இந்த பெத்சாய்தா, கொராசின், கப்பர்நாகும் இந்த 3 நகரங்களுக்குமே எண்ணற்ற செயல்களை ஆண்டவர் செய்தார். அது அந்நிய நகரமாக இருக்கின்ற தீர், சீதோன் அந்த நகரங்களுக்கு அதிகமாக செய்யப்படவில்லை. அதனால தான் சொல்லுவார், உங்களுக்கு செய்யப்பட்ட வல்ல செயல்களை தீர், சீதோன் போன்ற நகர்களுக்கு செய்திருந்தால் அவர்கள் மனம் மாறியிருப்பார்கள் என்று சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இந்த வல்ல செயல்களை, கடவுளுடைய செயல்களை நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுங்க. எப்படி கடவுளுடைய செயல்களை மறக்காமல் இருப்பதற்காக ஒரு 6 காரியங்களை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக நன்றி உணர்வு. திருப்பாடல் 106:1 படிக்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் மிக நல்லவர், அன்பும் இரக்கமும் கொண்டவர். இன்றைக்கு நம்ம இந்த கோயிலெல்லாம் உட்காந்துருக்கோம் அப்படின்னா, சுகத்தோடு இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னா அவர் செய்த செயலுங்க. நல்ல நன்றி உணர்வோடு இருக்கணும்.
ஒரு நாள் திருப்பலி முடித்த பிறகு இந்த வேளாங்கண்ணியில் இந்த என்னுடைய இடத்திற்கு கடந்து சென்றேன். இப்போ வயசான அம்மா அவங்க வீட்டுக்காரோட வந்திருக்காங்க. பார்த்து, ஃபாதர் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்கம்மா அப்படின்னு. எதுக்குமா வேளாங்கண்ணி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வேறு காரியங்களுக்கெல்லாம் வரல ஃபாதர், நாங்கள் மாதாவை பார்க்கணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். சூப்பராக இருக்குங்களே கேட்பதற்கு. அதனால் நன்றி உணர்வு, ஆண்டவர் செய்த வல்ல செயல்களை நினைத்து நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்று முதலாவது காரியம் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக திருப்பாடல் 137 படிக்கிறோம், ஆண்டவர் மிகுந்த அன்பு கொண்டுள்ளார், ஏனெனில் அவர் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரியம், நம்பிக்கையோடு வாழ வேண்டும். நமது வாழ்க்கையில் கடந்த காலங்களில் எண்ணிறந்த உதவிகளை, செயல்களை ஆண்டவர் நமக்காக செய்தார். இனி வருகின்ற காலத்திலும் அதே செயல்களைத்தான் செய்ய போகிறார். அந்த நம்பிக்கை நம்மிடத்தில் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது விஷயம், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 10 இறைவசனம் 31 சொல்லப்படுகிறது, கடவுளுடைய மகிமை வெளிப்பட வேண்டும். நீங்கள் எது செய்தாலும், நடந்தாலும் அல்லது எது செய்தாலும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். ஏன் அப்படின்னா கடவுள் மிகுந்த செயல்களை, வல்ல செயல்களை நமக்காக செய்திருக்கிறார். அதனால நம் கடவுளுடைய மாட்சி வெளிப்பட வேண்டும் என்று மூன்றாவது காரியம் சொல்லப்படுகிறது. நான்காவது, பாவத்திலிருந்து முழுமையாக விலக வேண்டும். அதுதான் இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம், நற்செய்தி வாசகம். மனம் மாறணும் பல நேரங்களில். அதனால ஒரு இடத்துல புனித பேதுரு சொல்வார், கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாமான சாத்தான் காத்து கொண்டு இருக்கிறான், விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுவார். அதனால் நம்ம ரொம்ப மனமாற்றத்தோடு வாழ கற்றுக்கணும். ஒரு வித்தியாசமான உலகம் எதுங்க இது, ஒரு நுகர்வு கலாச்சாரம். எதை பார்த்தாலும் வாங்கணும், எதை பார்த்தாலும் எடுக்கணும், சுயநலத்தோடு வாழணும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கடவுளுடைய பண்புகள் அல்லது ஆவிக்குரிய பண்புகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு இருக்கிறோம்ங்க. அப்படி என்றால் ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 1 இறைவசனம், அதிகாரம் 2 இறைவசனம் 1, 2 சொல்லுவார், ஆண்டவர் எத்துணை இனியவர் என்பதை நீங்கள் சுவைத்திருந்தால் எல்லா வகையான தீமையையும் வஞ்சகத்தையும் வெளிவேடம், பொறாமை, அவதூறு ஆகிய யாவற்றையும் அகற்றுங்கள். எவ்வளோ அழகான வசனத்தை பாருங்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல் வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த ஆர்வமுள்ளவர்களாயிருங்கள். இதை நீங்கள் அருந்துவதால் மீட்பில் வளர்வீர்கள். ஆண்டவருடைய வல்ல செயல்களை சுவைத்து பார்க்கணுமா? அப்படி சுவைத்து பார்த்தால் நம்மிடத்தில் இருக்கின்ற இந்த பாவம், வெளிவேடம், பொறாமை, தீய எண்ணம் இவைகளையெல்லாம் நாம் விட்டு மனமாற வேண்டும் என்று அடுத்த செய்தியை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். கடைசியாக அடுத்ததாக வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல். ஆண்டவர் பல நேரங்களில் தனது போதனையாலும் வாழ்க்கையாலும் நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு அழகான ஒரு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார். அதன்படி தாங்க வாழணும். நம்ம இஷ்டம் போல வாழ்றது வாழ்க்கை அல்ல, ஆண்டவருக்கு பிடித்தமான வாழ்க்கை. அவரிடத்துல எல்லாம் இருக்கிறதுங்க, அவரை மீறி எதுவும் இல்லை. அவர் கொடுத்த வாழ்க்கையின் வழிகாட்டுதல் படி வாழ்ந்தாலே நமக்கு நிறைந்த ஆசீர்வாதம் என்று சொல்லப்படுகிறது. கடைசியாக வாய்ப்பு. இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் அதுதான். தீர் சீதோனுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருந்தால் அவர்கள் மனமாறி இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. எசாயா 55:6 படிக்கிறோம், வாய்ப்புள்ள போதே ஆண்டவரை தேடிக்கொள்ளுங்கள். நமக்கு ஒரு இது வாய்ப்பு, இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை தேடிக்கொள்ளணுங்க. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். முன்னாள் அதிபர் டொனால்டு ரீகன் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, சின்ன வயசில் தனது அத்தை அழைச்சிக்கிட்டு கடைக்கு போகிறார். அப்போ கடைக்கு போகின்ற சமயத்தில் ஒருத்தர் செருப்பு தச்சுக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் செருப்பு வாங்க போகிறாங்க இந்த ரொனால்டு ரீகனுக்கு. அப்போ அவர் செருப்பு தைக்கிறவர் சொல்கிறாரு, உங்களுக்கு எது மாதிரியான செருப்பு வேணும்? வட்டமான செருப்பு வேணுமா, சதுரமான செருப்பு ஷூ வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே யோசிக்கிறார், சின்ன பையனில் யோசிக்கிறார். அப்புறம் சொல்கிறாரு, இந்த செருப்பு தைக்கிறவர் ஒரு 2 நாள் டைம் தர்றாங்க அப்படி. ஒரு இடத்துல கடை தெருவில் சந்திக்கிறார் 2 நாள் கழித்து. அப்போ யோசனையாக இருக்கிறார். ஒரு வாரம் டைம் தர்றேன், நீங்கள் யோசித்து சொல்லுங்க அப்படின்னு. ஒரு வாரம் டைம் ஆச்சு, அப்பையும் பதில் சொல்ல. கடைசியில் ஒரு 10 நாள் கழித்து அவருக்கு ஒரு பார்சல் ஒன்று வருது. பிரித்து பார்க்குறாரு ரீகன், அமெரிக்க முன்னாள் அதிபர். அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். ஏன் அப்படின்னா, அதில் ஜோடி செருப்பு இருக்குது, ஒரு ஜோடி செருப்பு இருக்கிறது. ஒரு செருப்பு வட்ட வடிவத்தில் இருக்கிறது, இன்னொன்று சதுர வடிவத்தில் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழகான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த உலகத்தில் அழகாக வாழ்வதற்கு அந்த வாய்ப்பை ஒரு முறை நமக்கு வாழ்வதற்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வாய்ப்பினை நமது வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.